ஃப்ரெண்ட்ஸ், I hope என்னோடய வீடியோ பார்ட்டு ஃபைவ் வரைக்கும், ஃபைவா சிக்ஸா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ என்னோடய பார்ட்டு சிக்ஸோட வீடியோவை நீங்கள் எல்லோரும் ஆவலை எதிர்பார்த்துட்ருப்பீங்க. இப்போ நம்ம மேல் மாடிக்கு வந்துட்டோம். ஸோ படி ஏறுற இடத்துல இந்த செடிகளெல்லாம் வச்சுருக்கேன். நான் எங்கேயுமே இடம் வேஸ்ட் பண்ணியிருக்க மாட்டேன். எங்கே எங்கெல்லாம் வெயில் வருதோ அங்கே எங்கெல்லாம் செடி வச்சுருப்பேன். ஸோ இது இந்த இந்த செடிகளெல்லாம் என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். இது வந்து செருகிழங்கு கொடி, இது ஃபுட்பால் ஃப்ளவர், இது பார்த்தீங்கன்னா அங்கங்கே கலெக்ட் பண்ணின கேக்டஸ். ஓகே, ஸோ அப்படியே நம்ம ஏறி வரும்போது இதான் வழி. ஸோ எப்படி சொல்கிறது பாருங்கள், கதவு திறந்துருக்கு. இந்த பக்கம் போனால் லெஃப்ட் சைடு, இந்த பக்கம் போனால் ரைட் சைடு. ஓகே, இது அப்படியே பார்த்தா நம்ம கீழ் கார்டனோட வியூ வந்து அழகாக தெரியும். ஸோ இது நம்ம கீழ் கார்டனோட வியூ. ஓகேவா? மேலே பூசணி கொடி ஏறி இருக்குது, புடலங்காய் கொடி ஏறி இருக்குது, ட்ராகன் ஃப்ரூட்டெல்லாம் இருக்குது. ஸோ இது நம்மளோட கீழ் கார்டனோட வியூ இதுதான். அப்படியே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் லைட் பிங்க்கு. ஸோ இது இந்த ரெட் கலரு அங்கங்கே விழுந்த விதைகளெல்லாம் ஒன்றா கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ இது ஒயிட் கலரு. அப்படியே இந்த இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான புதினா, இது விதை போட்டு வளர்ந்த அடீனியம், லில்லி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு சூரணம் செடி, விதையில் வருதான்ற ட்ரை பண்ணுறதுக்காக வச்சேன், வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா புதினா கிள்ளின்னு இருக்கேன். அப்படியே இந்த இதில் ஹேங்கிங் பாட்டு. ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரம்பட் பூ, கொடைக்கானல்லாம் ட்ரம்பட் மாதிரி பூத்துருக்கோம் இல்லையா, அந்த செடி. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இதை படி. ஓகேவா? இதுதான் படி ஏறி வரும்போது கீழே படி, அதாவது அங்கேருந்து இப்படி மேலே ஏறி இப்படி வரணும். வரும்போது படி, இந்த படியில் இது. ஸோ இப்படி மேலே ஏறி இருக்கு. ஓகே, நம்ம இப்போ சோத்தாங்கை பக்கம், ஐ மீன் சாப்பாட்டு கை பக்கம், I mean right hand side போக போகிறோம். ஓகே, டோரை க்ளோஸ் பண்ணியாச்சு. டோரை க்ளோஸ் பண்ணினா தான் வர முடியும். இங்கே அழகான அழகிகளை அணிவகுத்து வச்சுருக்கேன். மேலே செவுரு மேலே எல்லாமே அழகிகள் தான் கொத்து கொத்தாக காய்ச்சிட்ருக்காங்க. ஒவ்வொரு அழகியும் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க. கொத்து கொத்தாக பூத்துட்ருக்கோம். மூச்சு வாங்குதுங்க, வயசாகுது. ஓகே, இது பார்த்தீங்கன்னா நித்திய மல்லி ப்ரூன் பண்ணி, ரூட் ப்ரூன் பண்ணி வளர்த்துருக்குறேன். இப்போது அந்த துளிர்கள் வந்திருக்கு. ஸோ இது ஒரு ஃப்ளவர் நல்லா அழகாக இருக்கும் பார்க்க. பூத்ததுக்கப்புறம் நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இதெல்லாம் க்ரீப்பர். ஏன்னா இது ரோட்லேருந்து பார்க்கும்போது மேலே அழகாக தெரியும். ஸோ அப்படியே இந்த செவரெல்லாம் அடீனியம் தாங்க வச்சுருக்கிறேன். ஃபுல்லாகவே அடீனியம் தான். ஸோ இப்போது நம்ம இந்த பக்கத்துலேருந்து போகிறோம். ஏ பார்த்தீங்களா, இவங்க இல்லைன்னா நான் இல்லை. என்னோடய வீட்டு செவரில் எல்லாம் மழை நேரம் வந்துருச்சுன்னா இவங்க தான் ஆக்குப்பே பண்ணியிருப்பாங்க. ஓகே, ஸோ இதில் அழகாக எல்லோ கலரில் ஒரு பூ பூக்கும், எல்லாம் கொட்டிருச்சு. அப்படியே ஜாதி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லோ கலர் அண்டு ப்ளூ மூனா ப்ளூ மவுண்டெயினா ஏதோ ஒரு இது இது ஃப்ரெண்டு தந்தது. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரோஸ், அதாவது இந்த ரோ, இதுதான் அந்த ரோ. ஸோ அந்த ரோவில் தான் இது கொய்யா மரம். இப்படியே பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா வளர்ந்து எனக்கு ஆசை தீர காயும் பழமும் கொடுக்குறவங்க இவங்க தான் கொய்யா. அப்புறம் இது மல்பெரி. இப்படி வந்தீங்கன்னா இதோட செடி மரம் இது. அப்புறம் இது வந்து சப்போட்டா. இப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்களும் உள்ளே வளர்ந்துருக்காங்க. இது ஒரு மல்பெரி. ஸோ அவங்க தொட்டி கீழே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இலந்த. ஓகேவா, இலந்தங்காய் காய்ச்சிருக்கு. ஓகே, ஸோ இப்போது நிறைய பூக்களும் பிஞ்சுகளும் இருக்குது. ஓகே, ஸோ இதுதான் இந்த ரோ. எப்படி சுற்றி சுற்றி வந்தாலும் இடிக்குங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வரணும். ஓகேவா, இப்போ நான் இங்கேருந்து தான் வந்தேன். ஸோ இப்படி வரும்போது இந்த ரோ. ஓகே, இப்போது அடுத்து நம்ம இந்த ரோவை பார்த்துருவோம். இங்கேருந்து வரும்போது இப்படி மேலே இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இரநூத்தம்பது ரூபான்னு வாங்கி கொடுத்த வாங்கி வச்ச ரெட் கலர் டிசம்பர் செடிங்க. ஓகேவா, ஆனால் இப்போது கார்டன் முழுக்க இதுதாங்க இருக்குது. அங்கங்கே தெரிச்சு விதை தெரிச்சு வளர்ந்துருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்ச், சாரி சாத்துக்குடி. இதை நான் இந்த தொட்டியில் இறக்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ராஜமல்லின்னு சொன்னாங்க. அதாவது நம்மளோட இந்த மல்லி மாதிரியே இருக்குங்க, காக்கட்டா மாதிரியே இருக்கும், ஆனால் நல்லா வாசனையாக இருக்கும். இது இது ஒரு கத்திரிக்காய் செடி. இது உள்ளே பார்த்தீங்கன்னா அவரை நட்டிருக்கேன், ரெட் கலர் அவரை. இது மினியேச்சர் சாத்துக்குடி. இதில் பார்த்தீங்கன்னா மேலே நித்திய மல்லி, நித்திய கல்யாணி. இது வந்து சம்பங்கி. இது திருச்ச ரெட் கலர் டிசம்பர். ஸோ இது மதுவந்தி. இதுவும் ஒரு எல்லோ கலரில் அழகாக ஒரு பூ பூக்குங்க. இது இது புடலங்காய். இதெல்லாம் சாந்திமா பட்டம். அவங்க அன்னைக்கு விதை போடணும்னு சொன்ன அந்த டைமுக்கு போட்ட விதைகள் தான். அதனால் நான் இந்த விதைக்கு வந்து இதோட அறுவடை பேரே நான் சாந்திமா பட்டம் தான் வச்சுருக்கிறேன். ஸோ சாந்திமா அன்றைக்கி நான் அட்ரஸ் சொன்ன டேட்டுக்கு தான் நான் நட்டது. இது இந்த செடி, அப்புறம் இந்த பீர்க்கன், இந்த பீர்க்கன் எல்லாமே சூப்பராக வளருது. ஸோ இது வந்து ப்ளீடிங் ஹார்ட்டு ஒயிட்டு. அப்புறம் இது ஒரு மினியேச்சர். ஸோ இது வந்து கார்லிக் வைன் க்ரீப்பர் மேலே இதை இங்கேருந்து பாருங்கள், இந்த இதில் இந்த இந்த கா அந்த எண்டுலேருந்து ஸோ இப்படி இந்த எண்டு வரைக்கும் வரும். ஓகே, ஸோ இங்கே பேப்பர் பூ இருக்கேன், அதுக்கு பின்னாடி. ஸோ இது வந்து நம்மளோட இந்த ஃப்ளவர் பிளான்ட்டு, டொரியோ பேர் டொரியோவோ என்ன சொல்லுவாங்களே, தெரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதில் லில்லி அப்படியே லைனாக தொட்டிகள் வச்சுருப்பேன். ஸோ ஓவராலாக இதுதான் அந்த இடம். ஒரு நீட்டுங்க. இந்த நீட்டு பார்த்தீங்கன்னா எட்டு அடி வரும். அங்கேருந்து இது இந்த எண்டு வரைக்கும் எட்டு அடி. ஓகேவா? ஸோ வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடுது. அதனால் நான் அடுத்த ஒரு வீடியோவில் பார்ட் செவனோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேவா? இதெல்லாம் சாந்தி மாவட்டம் ஒயிட் கலர் பாவக்காய், இது ஒரு பட்டர் ஸ்குவாச், இதெல்லாம் நல்லா வளருது. ஸோ ஓகேவா? அப்புறம் கீழே இருக்குது, கீழே அந்த இதுக்கு கீழே அப்படியே நான் வச்சுருக்கிறது அந்த கார்னரில் அல்லி, அப்புறம் லில்லி, அப்புறம் அந்த ட்ரம்பட் பூ, அப்புறம் இது பார்த்திங்கன்னா ரம்பை, இதெல்லாம் தான். ஓகேவா? நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட திருப்பி உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் சைனிங் ஆஃப் இதழ். பாய்.